புதுயுக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்னிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த மார்கழி மாதத்தில் ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவையை, அதில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை அறிந்து கொண்டு எம்பெருமான் கண்ணனிடத்தில் நாம் சரணாகதி செய்து அவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். இதிலிருந்து மேல்வரும் 30 நாட்களும் நாம் திருப்பாவையின் அர்த்தத்தை அறிந்து கொண்டு அதை ரசித்து ருசிப்போமாக. ஸ்ரீமத்ரங்க ஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமஹந்தத்வயம் திருஷ்டியா வீர ரகுத்வஹாரிய சுகுரோஹோ ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷே வத்ச விபூஷணம் குருவரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோல ரமானிவாசச்சரணம் ன்யஸ்தைக சித்தம் ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்னை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். ஒவ்வொரு வருஷமும் நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். ஏன் அப்படின்னா மார்கசீரிஷம் அப்படின்னு இதுக்கு சம்ஸ்கிருதத்தில் பேர். மார்க்கத்தை காட்டி கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இன்னொன்று, ஒரு வருஷத்துக்கு தேவையான மழைக்கு கர்ப்ப காலம், அதாவது ஜலத்தெல்லாம் மேகமானது கடல்லேருந்து நீரை எடுத்து நமக்கு மழையாக கொடுக்கறதோ இல்லையோ, அப்படி மழை நீரை, அதாவது கடல் நீரை கர்ப்பமாக வைத்து கொள்ளக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். பெருமாளும் கீதையில் சொல்லும் பொழுது மாசானாம் மார்கசீரிஷோகம் அப்படின்னு, நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன்னு கீதையில் ரொம்ப பெருமையாக சொல்கிறார். அப்படி ஒரு விசேஷமான மாதம் வருஷா வருஷமும் வருது. அந்த ஒவ்வொரு வருஷமும் ஏன் இதுக்கு இவ்வளோ விசேஷம் அப்படின்னா, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு பொதுவான தமிழ் பழமொழி இல்லையா? அந்த தை மாதத்துக்கு பின்மாலையாக இருக்குது, அதாவது விடியற்காலையாக இந்த மார்கழி மாதம் இருக்குது. நம்மளுடைய ஒரு வருஷம் தேவர்களுக்கு ஒரு நாள். அந்த தையிலேந்து ஆடி மாதம் வரைக்கும், ஆனி மாதம் வரைக்கும் தேவர்களுக்கு பகல், ஆடியிலேந்து மார்கழி வரைக்கும் தேவர்களுக்கு இரவு. அந்த இரவோட கடைசி பகுதி இந்த மார்கழி, அது அடுத்த பகலுக்கு பின்மாலை, அதாவது விடியற்காலையாக இருக்குது. நமக்கு கூட விஞ்ஞானத்தில் சொல்லும் பொழுது விடியற்காலையில் எந்த ஒரு காரியம் பண்ணாலும் நமது அறிவானது தெளிவாக இருக்கும். அதனால் நம்ம படிக்கிறதோ, நாம் பேசுகிறதோ, நாம் மனப்பாடம் பண்ணுறதோ எல்லாம் நல்லா அறிவில் தங்கும் அப்படின்றது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. அதே மாதிரி மார்க்கம்னு சொல்லக்கூடிய வழிக்கு இந்த பின்மாலையான மார்கழி மாதத்தில் எந்த ஒரு தானமோ தியானமோ நற்காரியங்கள் என்ன பண்ணாலும் அதனால் எம்பெருமான் மனசு மகிழ்ந்து நமக்கு நல்லதை கொடுக்கிறார் அப்படின்றது தான் இந்த மார்கழி மாதத்துக்கான விசேஷம். அதனால தான் பெருமாள் மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கீதையில் சொன்னார். இப்போது நமது பரம்பரையிலேயே, அதாவது நம்ம வழக்கத்திலேயே பண்டை நாள்லேருந்தே எப்படி இருக்குது அப்படின்னா, எந்த ஒரு காரியம் பண்ணாலும் இந்த நாளில் இந்த காரியத்தை நான் எம்பெருமானே உன்னுடைய பிரீத்திக்காக, உன்னுடைய ஆசைக்காக, உன்னுடைய கட்டளையின் பேரில் உனக்காகவே செய்கிறேன்னு சங்கல்பம்னு ஒன்று பண்ணுறோமோ இல்லையோ, அந்த சங்கல்பத்தையும் இந்த மார்கழி திங்கள் அப்படின்ற பாசுரம் காட்டுறது. மார்கழி திங்கள் அப்படின்னா மார்கழி மாதம், திங்கள்னா மாதம்னு ஒரு அர்த்தம் உண்டு, திங்கள்னா கிழமைக்கும் சொல்கிறது உண்டு. இந்த இடத்துல மார்கழி திங்கள், மார்கழி மாதத்தில் மதி நிறைந்த நன்னாள் பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய சுக்லபக்ஷம்னா வளர்பிறை, வளர்பிறையோட கடைசி நாள் இந்த பௌர்ணமி. அப்படிப்பட்ட நாளில் மதி நிறைந்த நன்னாளால், ஏன் இத்தனை நாள் நல்ல நாள் இல்லையா, இன்னைக்கு தான் நல்ல நாளான்னு கேட்டால், ஒருத்தருக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. கல்யாணம் நிச்சயமாயிடுத்து தை மாதத்தில் கல்யாணம் அப்படின்னு வச்சுட்டு இந்த மார்கழி மாதம் போகாமல் அப்படியே காலமே நின்று போய் நீண்டுண்டே போச்சுன்னா அந்த கல்யாண பையனுக்கு எப்படா கல்யாணம் வரும், எப்படா கல்யாணம் வரும்னு ஏங்கிண்டே இருப்பானாம். ஏன்னா கல்யாணம்ன்றது ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா? அப்போது தள்ளி போயிட்டே இருந்ததுன்னா அவனுக்கு என்ன ஆகும், ஒரு கஷ்டம் வரும். அந்த மாதிரி எப்படா இந்த நாள் கழியும், எப்படா இந்த நாள் கழியும்னு காத்திருக்கிற மாதிரி பெருமாளை போய் நாம் அடையறதுக்கு காலம் எப்படா கிடைக்கும், எப்படா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இத்தனை நாள் நம்ம விட்டுட்டோம். இந்த வருஷத்துலேயே எல்லாருமே மார்கழி மாதம் வந்தால் தான் திருப்பாவை நாம் எல்லாரும் கற்றுக்கிறோமே தவிர, ஆனால் இந்த திருப்பாவையில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்தேன்னா வருஷம் பூரா கற்றுண்டா நமக்கு இன்னும் அறிவானது பிரகாசமாகும். அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் அந்த நாளானது நல்ல நாள். ஏன்னா கழிந்த நாள், சென்ற நாள் செல்லாத செங்கண்மால் எங்கள்மால் என்ற நாள் என்னாலும் நாளாகும். சென்ற நாள்லாம் செல்லட்டும், அது கூட நல்லதுக்கு தான். ஏன்னா இந்த ஒரு நாள் கிடைக்கிறதுக்காக கடந்த நாட்கள்லாம் கூட நல்ல நாளாகவே அமைஞ்சுது. இந்த நாள் கிடைக்கலன்னா நம்ம போய் கடவுளை போய் அடைய முடியாது அப்படின்றதுக்காக நன்னாளால் அப்படின்னு மார்கழியில் பௌர்ணமி ஆகிற நன்னாளில் நீராடப் போதுவீர். நீராட்டம் அப்படின்றது சுனையாடல்னு தமிழில் சொல்கிற வழக்கம். அந்த நீராட்டமானது சாஸ்திர ரீதியாக பார்த்தோம், அதாவது வேதாந்த ரீதியாக பார்த்தோம்னா பெருமாள் இடத்துல போய் நம்ம நீராட வேண்டும். பெருமாளானது கண்ணனானவன் ஒரு தாமரை குளம் மாதிரி, அந்த குளத்தில் இறங்கி நாம் நீராடணும். எப்படி வெயில் காலம் வந்தால் ஜலத்தை நோக்கி ஏரியிலையும் குளத்துலையும் குட்டையிலையும் நாம் குதித்து எப்படி நீராடுவோமோ அந்த மாதிரி காலமேகத்தை அன்னி மற்றொன் இளங்கதியே, அதாவது தாமரை தடாகம் போல இருக்கக்கூடிய எம்பெருமானாகிய குளத்தில் நாம் குளித்து நீராட வேண்டும்ன்றது பழமொழி மற்றும் ஆழ்வார்களுடைய வாக்கு. அப்படி வெயில் காலத்தில் நீராடக்கூடிய தடாகமாகிய எம்பெருமான், அவனிடத்தில் நாம் நீராட வேண்டும், நாம் சென்று அவனை அடைய வேண்டும், சரணாகதி செய்ய வேண்டும் அப்படின்றது தான் இந்த நீராட்டமானது. இந்த பாவை நோன்பு இதுக்காகத்தான் ஏற்பட்டது. அதுதான் திருப்பாவை இந்த பிரபந்தத்தோட பேர். அந்த நோன்புக்கான காலம் என்ன அப்படின்றத தான் ஆண்டாள் பிராட்டி முதல் பாசுரத்தில் சொல்கிறா. நீராட போதுவீர், இப்படி எம்பெருமானை போய் அடைய வேண்டும்னு ஆசைப்படக்கூடிய செல்வச் சிறுமீர்கள் போதுமினோ, கிளம்புங்கோ வாங்கோ அப்படின்னு ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை நோக்கி கூப்பிடுறா. எதுக்காக ஆண்டாள் இந்த நோன்பு செய்யறா அப்படின்னா, தான் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரையே பெருமாள் இருக்கக்கூடிய ஆயர்பாடியாக நினைத்து கொண்டு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ன்ற கோவிலில் இருக்கக்கூடிய வடபத்திரசாயி அப்படின்ற பெருமாளை கண்ணனாக நினைத்து கொண்டு தானும் தன்னுடைய தோழிகளும் அந்த எம்பெருமானுடைய கோவிலையே நந்தகோபாருடைய மாளிகையாக நினைத்து கொண்டு அந்த பெருமாளை போய் சரணாகதி பண்ண போகிறது தான் இந்த 30 பாட்டோட அர்த்தமே. இப்படி தன்னுடைய தோழிகளை ஆண்டாள் வாங்கோ எம்பெருமானை போய் சேவிக்கலாம் சரணாகதி பண்ணலாம்னு கூப்பிடுறது தான் இந்த நோன்பு. ஏன் ஆண்டாள் கூட்டமாக போகிறா, இவ தனியாக போய் அனுபவிக்க வேண்டியது தானேன்னா, எந்த ஒரு நல்ல வஸ்துவையும் தனியாக போய் அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு நமக்கு சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. சாஸ்திரம்னா கட்டளைன்னு அர்த்தம். அதை எழுதியவர்கள் மகான்கள், ரிஷிகள், முனிகள். அது வேதத்திலேருந்து வந்தது தான் சாஸ்திரம். வேதமே சாஸ்திரம், அது யாராலையும் எழுதப்படாதது. இப்படிப்பட்ட வேதங்களை கொண்டு அதில் சொன்ன ரீதிக்கு நாம் போய் பெருமாள் அடைய வேண்டும்ன்றது தான் நீராட்டமானது. அப்படிப்பட்ட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், அதாவது தப்பு தவறு தவறான முறையில் சம்பாதிக்காம நேர்மையான முறையில் சம்பாதிச்ச ஆபரணங்களை கொண்டுள்ள தோழிகளேன்றது தான் நேரிழையீர்னு அர்த்தம். அதாவது எந்த ஒரு காரியம் பண்ணாலும் நாம் பெருமாளையே போய் சேவிச்சாலும் அவன் சொன்ன ரீதிக்கு அவனை போய் சேவிக்கணுமே தவிர நாம் தப்பு பண்ணிட்டு நம்ம தப்பெல்லாம் அவன் இடத்துல போய் கழிக்கணுன்றதுக்காக பெருமாளை சேவிக்கவே கூடாது. பெருமாளுக்கு அது பிடிக்காது. அதனால தான் ஆண்டாள் தன் தோழிகளை கூட்டு சொல்கிறா, நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி. இப்போது இத்தனை நாள் யாருக்காக, அதாவது இந்த ரெண்டு வரியில யாருக்காக இந்த நோன்பு செய்கிறோன்றதை சொன்னால், யாரை கூட்டிகிட்டு போகிறோன்னு சொன்னால், இப்போ தாங்கள் இருக்கக்கூடிய இடத்த சொல்கிறா, சீர்மல்கும் ஆய்ப்பாடி. ஏன் ஆய்ப்பாடி மல்கும் ஆய்ப்பாடி சீர்மல்கும் ஆய்ப்பாடி. சீரானது, சீர்னு சொன்னால் லக்ஷ்மி, செல்வம்னு அர்த்தம். செல்வங்கள் கொழிக்கக்கூடிய ஆயர்பாடி. ஏன் செல்வங்கள் கொழிக்கிறது அப்படின்னா, பெருமாள் தன்னுடைய பாற்கடலை விட்டு இந்த வடமதுரையாகிய இந்த இடத்துல வந்து பிறந்தார் அப்படின்னா, நமக்காக பெருமாள் கீதையை கொடுக்கறதுக்காக அந்த தன்னுடைய இடத்தை விட்டு இந்த இடத்துல வந்து பிறந்தார். அதுலேயும் ஆயர்பாடிக்கு போனார் அப்படின்றதுனால சீர்மல்கும் ஆய்ப்பாடி. ஏன்னா கண்ணன் எந்த இடத்துல இருக்கானோ கண்ணனை காட்டிலும் பெரிய செல்வம் ஒன்றும் கிடையாது. அவன்தான் கற்பக விருட்சம். அந்த செல்வம் எங்கே இருக்கோ அதுதான் உண்மையான செல்வம். இதை குலசேகர ஆழ்வார் சொல்லும் பொழுது நின்னையே தான் வேண்டி நிற்பனடியேனே. அப்பா, எனக்கு இந்த சம்சாரத்துக்கு வேண்டிய செல்வங்கள்லாம் வேண்டாம், நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான், தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால். அதாவது இந்த பந்தத்தில் இருக்கக்கூடிய பந்துக்கள் உறவினர்கள் கொடுக்கக்கூடிய செல்வமோ அவர்களுக்காக நான் ஈட்டப்படக்கூடிய செல்வமோ எனக்கு வேண்டாம், எனக்கு நீ ஆகிய செல்வம் தான் வேண்டும். அப்படின்னா பெருமாள் தான் சர்வவிதமான செல்வம். அந்த செல்வம் இருக்கக்கூடிய இடம் திருவாயர்பாடி. அதனால் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். செல்வமானது என்ன? இந்த கோபிகைகள் எப்பயுமே கண்ணனை மட்டுமே நினச்சிட்டு இருப்பாளாம். தான் அப்பா அம்மா கல்யாணமான பெண்கள் கூட கண்ணனையே நினைப்பாளாம். அப்படிப்பட்ட கண்ணனிடத்தில் பக்தி இவாளுக்கு மேலிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட கண்ணனிடத்தில் மேலிட்ட பக்தி உள்ள இந்த கோபிகைகள் கண்ணனுக்காகவே வாழ்வதால் கண்ணனுக்கு சேவை புரிவதே தங்களுடைய செல்வம். அதனால் செல்வச் சிறுமீர்கள். அடுத்தது கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இந்த கூர்வேல் கொடுந்தொழிலன் அப்படின்றது நந்தகோபனுக்கு விசேஷணம், அதாவது அப்ஜெக்டிவாகவும் சொல்லலாம். கூர்வேல் கொடுந்தொழிலன் கண்ணனுக்கு, அதாவது நந்தகோபன் குமரனாகிய கண்ணனுக்கு விசேஷணமாகவும் சொல்லலாம். கண்ணன் குழந்தையா இருக்கும் பொழுதே கம்சன் பல அசுரர்களை கொண்டு அவனை அழிக்கணும்னு பார்த்ததுனால கண்ணனுக்கு காவல் இருக்காராம் யாரு? நந்தகோபன். அதனால கூர்வேல், ஏதாவது எறும்பு வந்தால் கூட எங்கடா குழந்தைக்கு தீங்கு வந்துட போகிறதேன்றதுக்காக பாதுகாவலாக இருக்கிறதுனால கூர்வேல் கொடுந்தொழிலன்னு நந்தகோபனுக்கு சொன்னார். இதை கண்ணனுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆண்டாளே மேலே சொல்லும் பொழுது நின் கையில் வேல் போற்றி அப்படின்னு கிருஷ்ணன் இடத்துல சொல்ல போறா. அதனால் கூர்வேல் கொடுந்தொழிலன், ஏன் கூர்வேல் கொடுந்தொழில் பண்றார் பெருமாள் அப்படின்னா, தன்னை யாரெல்லாம் விரோதிக்கிறார்களோ, தன்னுடைய பக்தர்களை யாரெல்லாம் விரோதியாக பார்க்கிறார்களோ அவர்களுக்கு எம்பெருமான் கூர்வேல் கொண்டு அவளை அழிக்கிறார். அதனால நந்தகோபன் குமரன், நந்தன்னு சொல்லக்கூடிய நந்தகோபருக்கு குமரன், அதாவது அடங்கினவன், பவ்யமானவன், அவன் செய்யக்கூடிய தீயவர்களுக்கு செய்யக்கூடிய தொழில் கொடும் தொழில். நந்தகோபன் குமரன். இப்படிப்பட்ட கண்ணன் அப்பாவை சொல்லி ஆயிடுத்து. அப்பாவுக்கு எப்படி கண்ணன் இருக்கான் அப்படின்றது நந்தகோபன் குமரன். அடுத்தது தாய்க்கு சொல்றார் யசோதைக்கு. ஏறார்ந்த கண்ணி, அந்த கண்ணனை பார்த்து பார்த்து இந்த யசோதை தானே வளர்க்குறா, அந்த கண்ணானது நீண்டு பெருந்தெடுத்தான், ஏர் ஆர்ந்த கண்ணியான். அவ்வளவு அழகாக அந்த கண்ணனுடைய அழகை பருகி பருகி அந்த கண்ணானது விகசிக்கிறது. யாருக்கு விகசிக்கிறதுனா மலர்றது. யாருக்கு? யசோதை பிராட்டிக்கு. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். அந்த தாயாருக்கு யசோதை பிராட்டிக்கு கண்ணன் சிங்கக்குட்டி மாதிரி இருக்கானாம். அப்பாவுக்கு அடங்கி இருக்கான். எப்பயுமே குழந்தைகள் அப்பா இடத்துல அடங்கி பயத்தோடு இருக்கும், அம்மா கிட்ட கொஞ்சம் சீரும். அந்த மாதிரி கண்ணனும் யசோதை பிராட்டி கிட்ட சீரறதால் சிங்கக்குட்டி மாதிரி இருக்கான் இளஞ்சிங்கம்.
கார்மேனி செங்கன், அந்த திருமேனியானது கார்மேனி. பெருமாளில் வந்து வேதம் சொல்லும் பொழுது தலையிலேருந்து கால் முழுக்க பூர்த்தியாக தங்கமயமான திருமேனியை உடையவன் எம்பெருமான்னு வேதம் சொல்கிறது. ஆனால் இங்கே ஆண்டாள் கார்மேனி செங்கன் அப்படின்னு சொல்கிறா, கருப்பு நிறமான திருமேனியை உடையவன். ஏன்னா ஒரு மழை பெய்யறதுக்கு முன்னாடி அந்த மேகத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கருத்த மேகமாக இருக்கும். அதாவது மழை பொழிஞ்ச மேகம் இல்லை, மழை பொழியறதுக்கு முன்னாடி இருக்கிற மேகம் எவ்வளோ அழகாக இருக்குமோ அந்த மேகம் மாதிரி இந்த எம்பெருமானுடைய திருமேனியானது கருப்பாக அழகாக இருக்கான். அதாவது கண்ணங்கரேல்னு இல்லாமல் அழகாக பார்க்கக்கூடிய அளவுக்கு கருப்பாக இருக்குது. இதை வில்லிபுத்தூரார் சொல்லும் பொழுது அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை அப்படின்னு வில்லிபுத்தூர் பாரதத்தில் வில்லிபுத்தூரார் சொல்கிறார். அவரும் சொல்லும்பொழுது கருமுகில் வண்ணனை, அந்த கருத்த முகில் போன்ற வண்ணனை, அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய கருத்த திருமேனியில செங்கன், செந்தாமரை போன்ற கண்களை உடையவன். ஏன் பெருமாளுக்கு கண் திருக்கண்கள்னு சொல்லும் பொழுது அது ஒரு விசேஷமான ஒரு அங்கம். ஏன்னா எந்த அவதாரம் எடுத்தாலும் பெருமாளாலேயே மாற்ற முடியாது. ஒவ்வொரு அவதாரம் மச்சயமாக எடுக்கிறார், கூர்மமாக எடுக்கிறார், வராகமாக எடுக்கிறார், பல அவதாரங்கள் பார்த்தோம், கிருஷ்ணனா எடுக்கிறார். எந்த அவதாரம் எடுத்தாலும் அந்த அவதாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு திருமேனி, ஒரு உடம்பை பெருமாள் எடுத்துக்கிறார். என்னத்தான் எடுத்துட்டாலும் இந்த கண்ணை மாத்திரம் அவனாலேயே மாற்ற முடியலையா. ஏன்னா இந்த கண்ணு தான் அவன்தான் சர்வேஸ்வரன், அவன்தான் எல்லாரை காட்டிலும் மேம்பட்ட தெய்வம், உயர்ந்த பொருள் அப்படின்றதை இந்த கண்ணு காட்டி கொடுக்கறதான். அதனால் செங்கண் அப்படின்னு சொல்கிறார். இந்த செங்கனானது மூன்று இடத்துல இந்த திருப்பாவையில் ஆண்டாள் பிராட்டியால் உபயோகிக்கப்படுறது. முதல்ல இங்கே திருப்பி முடிக்கும் பொழுது செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால்னு முடிக்கிறா. நிருசிம்ம அவதாரத்தை பற்றி பேசும்பொழுது செங்கன் சிறு சிறிதே எம்எல் விழியாவும் மூணு இடத்துல செங்கனை பிரயோகம் பண்ணுறா ஆண்டாள் பிராட்டி. அப்படிப்பட்ட செந்தாமரை கண்ணன் ஏன் அப்படின்னா இந்த ஈஸ்வரத்துவம் இந்த கண்ணு காட்டி கொடுக்கறதான். ஒரு கண்ணு ஒரு பொருளை பார்க்கணும் அப்படின்னா அந்த கண்ணை கொண்டு தான் பார்க்க முடியும். நம்மளுடைய நல்லதோ கெட்டதோ எதை பார்க்கணுன்னாலும் நமக்கு இந்த கண்ணுடைய உதவி தேவை. நல்லதையும் பார்க்கலாம் இந்த கண்ணு, கெட்டதையும் பார்க்கலாம். ஏன்னா இந்த பெருமாள் கெட்டவர்களுக்கு அதாவது தன்னை விரோதிக்கிறவர்களுக்கு கெட்டதை கொடுக்க போகிறார், நல்லவர்களுக்கு நல்லதை கொடுக்க போகிறார்ன்றதெல்லாம் மேல் பாசுரங்களை பார்க்க போகிறோம். அந்த செங்கனை பற்றி நமது திருவள்ளுவர் சொல்லும் பொழுது, எழுதுங்கால் கோல் காணாக்கண் கொன்கண் பழிகான கண்டவிடத்து. ஒருத்தன் வரையும் பொழுது அந்த கோல், அந்த எழுதுகோலை பார்க்க மாட்டான், ஏன்னா வரைகிற சித்திரத்தை தான் பார்ப்பான். அதே மாதிரி காதலிக்கு காதலன்கிட்ட என்னத்தான் கோபம் இருந்தாலும் அவன் வந்துட்டான், அவனை பார்த்த உடனே அந்த கோபமெல்லாம் மறைஞ்சிடுமா. அந்த மாதிரி பெருமாள் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம பார்க்கும் பொழுது இவன் ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ண மாட்டானா, அந்த நல்ல காரியத்தை கொண்டு இவனை நம்ம கிட்ட சேர்த்துக்க முடியாதான்னு காத்துன்னு இருக்காராம், பார்க்குறாராம். அதாவது வரையும் பொழுது எப்படி சித்திரத்தை பார்க்குறோமோ கோலை பார்க்காம, அந்த எழுதுகோலை பார்க்காம பெருமாள் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஜீவர்கள்லாம் மனிதன் மட்டும் இல்லை, புல் பூண்டு புழு பூச்சி எல்லாத்தையுமே பெருமாள் பார்த்துட்டு இருக்கார்.
அதுக்கு கூட நல்ல கதியை கொடுக்கலாமேன்னு பார்க்கக்கூடிய அங்கம் செங்கன். அப்படிப்பட்ட கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். எப்படி ஒரே இடத்துல சந்திரனும் சூரியனும் இருக்க முடியும் அப்படின்னா, நல்லவர்களுக்கு சந்திரன் மாதிரி குளிர்ச்சியான பார்வையை கொடுக்குறான், கெட்டவர்களுக்கு சூரியன் மாதிரி கத்திரி, அதாவது கத்திரி வெயில் மாதிரி தப்பிக்கிறான். கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான். அதாவது இப்படி இருக்கக்கூடிய நாராயணன் யாரு? நந்தகோபனுக்கு அடங்கியவன், யசோதைக்கு சிங்கக்குட்டி போன்றவன், சிறுமியர்களுக்கு வழியை காட்டக்கூடியவன், நமக்கெல்லாம் நற்கதியை கொடுக்கக்கூடிய நாராயணன். யார் நாராயணன்? சர்வேஸ்வரன் கண்ணன் தான் நாராயணன். நாராயணன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா இடத்துலையும் இருப்பவன், எல்லாத்துக்குள்ளேயும் இருப்பவன், எல்லாம் அவனிடத்தில் இருக்கக்கூடியது அப்படின்றது தான் அர்த்தம். ரெண்டு விதமான அர்த்தம் உண்டு. எல்லாம் அவனிடத்தில் இருக்கின்றன, அவனிடத்தில் எல்லாம் இருக்கின்றன அப்படின்ற ரெண்டுத்தையும் சொல்லக்கூடிய வார்த்தை திருநாமம் தான் நாராயணன். அப்படிப்பட்ட நாராயணனே அப்படின்னு ஒரு ஏகாரம் போடுறான். அதாவது அவன் ஒருவனே நமக்கே, நமக்கு அவனை விட்டா வேற கதி கிடையாது, அவனுக்கு நம்ம விட்டா வேற கதி கிடையாது. நன்றாக நான் உன்னை அன்றி இலேன் கண்டாய் நாரணனே நீ என்னை அன்றி இலை அப்படின்னு திருமழிசையாழ்வார் சொல்றார். நாரணனே நான் உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டேன், நீ என்னை விட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு ஒரு உண்மையான பொருளை காட்டக்கூடிய திருநாமம் நாராயணன். அந்த நாராயணன் நமக்கே பறை தருவான். அவன் நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக காத்துன்னு இருக்கான். நாம போய் அவன்கிட்ட ஒரு வாட்டி போய் கை கூப்பிட்டோம், அப்பா நாராயணா என்னை காப்பாத்துன்னு கேட்டுட்டோம்னா பெருமாள் காப்பாத்திடுவார். அதுதான் பறை தருவான். நமக்கு அவனை விட்டா கதி கிடையாது, அவனுக்கு நம்மளை விட்டா கதி கிடையாது. நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்து. எனவே லோகத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு எல்லா ஜீவர்களே வாங்கோ, இப்படிப்பட்ட நாராயணனை அடைந்து நாம் நற்கதியை பெறுவோமாக அப்படின்றதான் இந்த பாசுரத்துக்கான அர்த்தம். இந்த பாசுரத்தில் அடைய வேண்டிய வஸ்து யாரு? நாராயணன். அடைய வேண்டியவர்கள், அடையாவது அந்த நாராயணனை அடைய போவது யார் அப்படின்னா நாம் ஆகிய ஜீவர்கள்னு சொல்லக்கூடிய அடைபவன் அடையக்கூடியவன்ற ரெண்டு அர்த்தத்தையும் இந்த பாசுரமானது நமக்கு காட்டி கொடுக்கிறது. இந்த பாசுரத்தால் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஆகிய கண்ணனுடைய 5 நிலைகளில் முதல் நிலையான பரமபதத்தில் இருக்கக்கூடிய நிலையை சொல்லுகிறது அப்படின்றது பெரியவர்களுடைய நிர்வாகம். அதைத்தான் நாராயணன் என்ற சப்தம் சொல்லுகிறது. நாராயணன் என்றால் பரமபதத்தில் இருக்கக்கூடிய பரமபதநாதன், வைகுண்டநாதன். எனவே இந்த திருப்பாவையை கற்றால் அந்த நாராயணனுக்கு செய்யக்கூடிய கைங்கரியமானது நமக்கு கிடைக்கும் என்பதே இந்த பாசுரத்தின் அர்த்தம். மேற்கொண்டு இதில் சொல்லக்கூடிய அர்த்தங்களை எல்லாம் எப்படி ஆண்டாள் பிராட்டி விரிவாகச் சொல்கிறாள் என்பதை மேல்வரும் நிகழ்வுகளில் காணலாம். சதமகமனு நீலாச்சாரு கல்லாரஹஸ்தாஸ்தனபரநமிதாங்கி சாந்திரவாத்சல்ய சிந்து அழக வினிகிதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதி கோதா விஷ்ணுசித்தாத்மஜானஹ ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.